Palani அருகே ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி தேர்தலை புறக்கணித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு DKN Puthur பகுதியில் இரண்டாவது வார்டில் அருந்ததியினர் வசிக்கும் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் 30 ஆண்டுகளாக வசிக்கும் எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என கூறியும் சாக்கடை நீர், கழிவறை, சாலை வசதி, வீட்டு வரி ரசீது மாற்றம் செய்ய சென்றால் அதிகாரிகள் அலைக்கழித்து வருவதாகவும் எந்தவிதமான வசதியும் செய்து தரவில்லை என்று கூறி இன்று தேர்தலை புறக்கணித்து தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்ற பதாகைகளுடன் அந்த பகுதியில் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை பேரூராட்சியில் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து வட்டாட்சியர் சக்திவேலன், ஆயக்குடி போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து விரைவில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தருவதாக அதிகாரிகள் உறுதியளித்ததன் அடிப்படையில் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.